வீடு வீடாக இல்லாமல் குப்பை மேடு மாதிரி இருக்குது. வீட்டில் ஃபங்க்ஷன் வேறு இருக்கா, ரிலேட்டிவ்ஸில் நிறைய பேர் வருவாங்க. என் வீட்டோடைய அழகை பார்த்து மயங்கி விழுந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எதுக்கு அந்த பாவம், பேசாமல் வீட்டை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு களத்தில் இறங்கிட்டேன். பார்க்க டம்மி பீஸாக இருக்கு, ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்கியா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு என் தங்கச்சி ஒரு tips கொடுத்தா. பேப்பரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு கும்பு ஷேப்க்கு கொண்டு வந்துட்டு அதில் நம்ம ஏதாவது கொட்டி மடிச்சு வச்சோம் அப்படின்னா வாசனையும் போகாது நமத்தும் போகாது அப்படின்றா. இதெல்லாம் எங்கடி கற்றுக்கிட்டா அப்படின்னு கேட்டால், கடைக்கு போகும்போது அவங்க மடிப்பாங்கல்லக்கா, அதை பார்த்தா கற்றுக்கிட்டா அப்படின்றா. ஆனால் நான்லாம் கடைக்கு போனேன் அப்படின்னா அடுத்தது திங்கிறதுக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் கவனிக்க மாட்டேன். அருண் பயபுலேயே தான் நம்பி இருந்தேன் அந்த வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு. ஆனால் அவனுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. சரி அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம கூட தான் ஒரு டண்டனக்கா டான் இருக்குல்ல, அவளை இறக்குவோம் களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி இறக்கி விட்டுட்டு நம்மளும் சும்மா இல்லாமல் அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாமான் கழுவுற வேலை, அதுக்கப்புறம் இந்த மசாலா டப்பாலாம் ஊற வச்சு கழுவுற வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் செய்கிற இந்த வேலையில சாப்பிடணுன்றதே மறந்துட்டோம். முக்கியமாக சமைக்கவே இல்லை இன்னும். கிச்சனை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணாமா. இந்த குக்கர் வேற அன்னைக்குன்னு பார்த்து என்னன்னு தெரியல, சைட்ல இருந்து ஒரே புகையா வந்துச்சு. எங்கள் ரெண்டு பேருமே பயம் வந்துருச்சு. வாடி அடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடி நின்று அது வெடிக்குதா இல்லையான்னு அதை பார்த்துட்டே இருந்தோம். இவ வேற அன்னைக்கு தான் பொறுப்பாக போய் வெங்காயம் தீது தக்காளி தீது நான் வதக்குறேன்னு வதக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் பண்ணாதடி, வாடி வெடிக்க போதேங்கண்ணா அப்படின்னா, அதெல்லாம் வெடிக்காது அப்படின்னா. நல்ல வேளை லாஸ்ட் வரைக்கும் குக்கர் வெடிக்கல.